Welcome to Varma studio. நான் உங்கள் நடிகர் சிங்காரவேலன். kainiclub அந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு வந்து அடுத்தபடியாக நாங்கள் சமைக்க போகிறது வந்து (dry chiken). ஒரு 10 மினிட்ஸில் நல்ல சுவையான ஒரு ஹெல்த்தியான கொலஸ்ட்ரால் இல்லாத ஒரு சிக்கனை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க சமையலுக்கு போவோம். சமைக்க போவோம். இப்போது அடுப்பை பற்ற வச்சிடலாம்.
கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றணும், நிறைய எண்ணெய் தேவைப்படாது. ஏன்னா சிக்கனில் வந்து அதிகமாக ஃபேட்டு இருக்கிறதுனால அந்த ஃபேட்டே ஆயிலாக மாறிடும். அந்த ஆயிலே சிக்கனை நல்லா ட்ரை பண்ணுறோம்.
ஆக இது வந்து கொலஸ்ட்ரால் இல்லாத ஒரு சுவையான சமையலை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். இப்போ கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தான் ஊற்றுறோம், அவ்வளோதான், அதிகமாக தேவையில்லை.
ஆயில் ஊற்றின உடனே நம்ம வாஷ் பண்ண சிக்கனை பாத்திரத்தில் போட்டுருவோம்.
இப்போ கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கணும். நிறைய போடக்கூடாது, சும்மா கொஞ்சமாக போட்டுக்கணும், அந்த டேஸ்ட் உள்ளே போகிறதுக்காக. அப்புறம் வந்து இப்போவே மிளகாய் போட்டுக்கணும். மிளகாய் தூள் பாருங்கள், மிளகாய் தூள் போட்டுக்கணும். அப்புறம் கலருக்காக வந்து காஷ்மீரி மிளகாய். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் கொஞ்சம் தான் விட்டோம். இதில் வாட்டர் எவ்வளோ இருக்குது பாருங்கள். சிக்கனில் இருக்க வாட்டர் ஃபுல்லாக வந்து அதை ட்ரை ஆகணும். அப்புறம் இதில் இருக்கிற ஃபேட்,
என்னடா தண்ணி ஊற்றிட்டோன்னு நினைக்காதீங்க, அது சிக்கனில் இருக்கிற தண்ணி வறுக்க வறுக்க அப்படியே ட்ரை ஆகிடும். பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இதை ட்ரை ஆக ஆக நம்ம லேசாக அப்படி திருப்பி விட்டே இருக்கணும். இதில் என்ன ஒரு சிறப்புன்னா, சமைக்க தெரியாதவங்களும் சமைக்கலாம். அதுதான், யார் வேணாலும் சமைக்கலாம். இதில் எந்த டிஷ்ஷுமே அதிகமாக இல்லை. மிளகாய்த்தூள், உப்பு, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை இதில். லாஸ்ட்டாக வந்து பெப்பர் போட போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப சுவையாக இருக்கும்.
நீங்கள் எந்த அளவுக்கு டைம் எடுத்து நல்லா வறுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு முறுமுறுப்பாக இருக்கும்.
பாருங்கள், ஒரு 50% வந்துடுச்சு. பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா கலர் சேஞ்சாக இருக்குது. நம்ம இன்னும் கூட கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணலாம். யாராவது உங்களை சமைக்க தெரியுமான்னு கேட்டால் நல்லாவே dry chiken சமைக்க தெரியுமேன்னு சொல்லுங்கள்.
கலர்ஃபுல் சிக்கன் ரெடி ஆகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள்,
எந்த விதமான ரசாயன பவுடரும் கலக்காமல் ஒரு சத்தான, ஒரு ஹெல்த்தியான ஒரு நல்ல உணவு இது. இதை ரொம்ப சீக்கிரமாக சமைச்சிடலாம். இனி யாரும் சமைக்க தெரியலன்னு வருத்தப்படாதீங்க. வெறும் உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெப்பர் பவுடர், கதையே முடிஞ்சிருச்சு போங்க. தீயாமல் இருக்கிறது மட்டும்தான் நம்ம முக்கியமான வேலை. அதை மட்டும் கரெக்டாக பண்ணிட்டீங்கன்னா நீங்களும் ஒரு சமையல்காரர்.
பாருங்கள், நம்ம dry chiken ready ஆயிடுச்சு. ஆயிலில் நம்ம வந்து கருவேப்பிலையை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம்.
ஃபைனலாக எடுத்த பிறகு நம்ம பெப்பரை போட்டுக்குவோம். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். வறுத்த கருவேப்பிலையை ஆட் பண்ண பிறகு எவ்வளோ முறுமுறுப்பாக இருக்குது பாருங்கள். மீண்டும் கைனி கிளப் நிகழ்ச்சியில் உங்களை நான் சந்திக்கின்றேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.